கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு ஏதுவான சிலவற்றை பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. அநேக ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை என்று சலித்துக் கொள்கிறோம். ஆனால் ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு ஏதுவான சில காரியங்களை பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. முதலாவது, நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அக்கிரமங்களை விட்டுவிட வேண்டும். கேட்கும்படிக்கு சொன்னாரே, கேட்டிருக்கிறோமே, ஏன் தரவில்லை என்று கேட்கிறோம். அநேக ஜபங்கள் பாவத்தினால் கேட்கப்படுவதில்லை. சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டு, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேகம் தரம் விடுதலையாக்கி விட்டீர். நாம் சிறையிருப்பின் தேசத்திலே யாரெல்லாம் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்களையெல்லாம் கர்த்தர் விடுதலையாக்கி தம்முடைய தேசத்துக்கு வரப்பண்ணினார். ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம், பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆம், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். எனவே சுத்த இருதயத்தை என்னிலே ஸ்தாபியும் கர்த்தாவே என்று சொல்லி நம்முடைய இருதயங்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் கேட்போம், பெற்றுக்கொள்வோம். இரண்டாவது, கர்த்தருடைய நாமத்தின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் கேட்பது. மார்க் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் நம்மை தூய்மையாக்குகிறார். அவருடைய தூய்மையாக்குதலுக்கு நம்மை ஒப்புக் கொடுத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிறகு நமக்கு அவர் தருகிற இந்த வார்த்தை, விசுவாசத்தோடு கேளுங்கள், அப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். மூன்றாவது, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆவியிலே ஜெபம் பண்ண வேண்டும். குறிப்பிட்ட வசனங்களை வாசிப்பதனாலோ ஜெபத்தை வாசித்து விடுவதனாலோ பலன் இல்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆவியிலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். எபேசியர் ஆறு பதினெட்டு, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். ஆம், நம்முடைய ஜெபம் எல்லாம் பரிசுத்தவான்களோடு சேர்ந்து ஏறெடுக்கப்படும் ஒரு ஜெபம், அவர்களுக்காகவும் அவர்களோடும் வேண்டிக் கொள்ளுகிற ஒரு ஜெபம், ஆவியிலே பண்ணப்படுகிற ஒரு ஜெபம், நமக்காக வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து அவருடைய சித்தத்தின்படி கேட்கிற ஒரு ஜெபம். அதனால மிகுந்த நிச்சயத்தோடு கேட்டு அவரிடத்திலே பெற்றுக்கொள்கிறோம். நான்காவது, ஜெபத்திலே ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஆம், நாம் விரும்புகிறவைகளை அவர் தருவார் என்ற நிச்சயத்தோடு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். ஆம், ஜெபம் என்பது ஸ்தோத்திரங்கள் நிறைந்த ஒன்றாக இருக்க வேண்டும். தேவனுக்கு தெரியப்படுத்துகிற ஒன்று. நீங்கள் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தெரியப்படுத்தி விட்டால் போதும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்மை ஆண்டு கொள்ளும் என்று சொல்லுகின்றார். கேட்கப்படத்தக்க ஜபங்களை ஏறெடுத்து கர்த்தரிடத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.